කෙරෙන්න ඕන කියන්නකෝ.
ඔබතුමා කරපු කියපු දේවල් ඔබතුමාත් දන්නවනේ. අපි කොහොමත් මරණ සහතිකේ අතේ තියන් ඉන්නේ. අපි මැරෙන්න බය නෑ.
අපිත් බය නෑ. අපිත් බය නෑ. අපි හැබැයි වැඩ නෑ. මේ ඉඳන් රට ඉඳන් වැඩ නෑ.
ඔබතුමාලා කෝටි ගණන් ජරාව අරගෙන ඔබතුමාලා සල්ලි රැස් කරනවනේ. රැස් කරපු දේවල් අපි ළඟ තියෙනවා.
ඔව් ඔව්. හරි හරි ඒව කරන්න. තමුසේ හිතන්න එපා මේ තමුසේගේ මරණ වරෙන්තුවට මං බය වෙයි කියලා.
மரணச் சான்றிதழ் எங்கள் கைகளிலே தான் இருக்கின்றது. உயிர் மீது எங்களுக்கு எந்த அச்சமும் இல்லை. எப்போதும் சாக தயாராக இருக்கின்றோம். ஆனால் உன்னுடைய பிள்ளையையும் உன்னுடைய குடும்பத்தையும் நீ பார்த்துக்கொள் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த பாதாள உலக குழுவின் தலைவராக இருக்கின்ற Kehalpathara Padme போலீசார் ஒருவருக்கு வழங்கிய அச்சுறுத்தல் தான் மிக பெரும் பேசுபொருளாக மாறி வருகின்றது. அதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே இந்த ஆட்சி கவிழ்க்கப்பட்டு மீண்டும் ராஜபக்சக்கள் ஆட்சி பீடம் ஏறுவார்கள், அப்போது இருக்கிறது அனுரவுக்கு என்ற அடிப்படையிலே இப்போது ராஜபக்ச தரப்பு இப்போது அனுரவை எச்சரிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். மேலும் ரணில் மற்றும் முன்னாள் ஜனாதிபதியான மைத்ரிபால சிறிசேன போன்றவர்கள் இப்போது அனுர மீது வழக்கு தொடுப்பதற்காக இப்போது திடீர் சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருப்பதாகவும் மிக பெரும் விவாதம் ஒன்று இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். Kehalpathara Padme, அதாவது இப்போது இந்த பாதாள உலக குழுக்களினுடைய செயற்பாடுகளிலே மிக முக்கியமான ஒரு தலைவராக, அந்த பாதாள உலக குழுவினுடைய தலைவராகவும் நாட்டை விட்டு தப்பியோடு வேறு ஒரு நாட்டிலே தஞ்சம் புகுந்திருப்பவருமாக இருக்கிற இந்த Kehalpathara Padme, கணமுல்ல சஞ்சீவ கொலையிலே மிக முக்கியமான குற்றவாளி என்று சொல்லப்படுகின்ற Kehalpathara Padme இப்போது ஒரு போலீஸ் அதிகாரி, அதுக்கு மிக மிக முக்கியமான போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு கடும் அச்சுறுத்தல் விடுத்திருக்கிறார். அதுக்கு நேரடியாகவே தொலைபேசி வாயிலாக அவர் இந்த அச்சுறுத்தலை விடுத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது, கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த ஹம்பகா பொஸ் தேவா என்று சொல்லப்படுகின்ற நபர் இந்த விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த இலங்கை சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்படுகின்ற போது அவர் குறிப்பாக தாய்லாந்து நாட்டிற்கு அவர் தப்பிச் செல்ல இருந்தார். எனவே அவரை கைது செய்து அவரிடம் விசாரித்த போதுதான் ஒரு மிக பெரும், அதாவது கெசல் கெசல்பத்ர என்று சொல்லப்படுகின்ற பகுதியிலே மிக பெரும் போதைப் பொருள் ஒன்று ஒரு ஒரு தனியார் விருந்தினர் விடுதிக்குள்ளே சிக்கி இருந்தது. இந்த விருந்தினர் விடுதிக்குள்ளே சோதனை நடத்திய போதுதான் ஒரு உண்மை வெளிவந்திருக்கின்றது. அந்த விருந்தினர் விடுதியானது குறிப்பாக Kehalpathara பத்மேக்கு சொந்தமானது என்ற அடிப்படையில் இந்த விடயம் வெளிவந்திருக்கின்றது. எனவே இந்த கைது செய்யப்பட்ட இந்த ஹம்பகா போஸ் தேவா என்று சொல்லப்படுகின்ற நபரும் Kehalpathara பத்மேயினுடைய இலங்கைக்குள்ளே இருந்து கொண்டு அந்த செயல்களை, அவர் சொல்கின்ற வேலைகளை செய்து வருகின்ற மிக நெருங்கிய சகா என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. எனவே இதனால் தான் இந்த சோதனைகளை மேற்கொண்டு வந்த இந்த மேல் மாகாணத்தினுடைய வடபகுதிக்கு பொறுப்பாக இருக்கின்ற போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினுடைய இந்த மிக முக்கியமான அதிகாரியாக இருக்கின்ற லிங்டன் டி சில்வா என்று சொல்லப்படுகின்ற அந்த போலீஸ் அதிகாரிக்கு தான் இப்போது Kehalpathara Padme தொலைபேசி ஊடாக அழைப்படுத்திருக்கின்றாராம். தொலைபேசி ஊடாக அவரை அச்சுறுத்தி இருக்கின்றார். எங்களுக்கு உயிர் பயமே கிடையாது, நாங்கள் எப்போதும் மரணத்தை கையில் கொண்டுதான் தெரிகின்றோம், எனவே உனக்கும் உன்னுடைய பெண் புள்ளை இருக்கின்றது, எனவே அதை நீ நன்றாக பார்த்துக்கொள் என்ற அடிப்படையிலே இப்போது கடும் அச்சுறுத்தல் விடுத்ததாகவும் அதற்கு அந்த போலீஸ் அதிகாரியாக போலீஸ் அதிகாரியாக இருக்கின்ற லிங்டன் டி சில்வா குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த அச்சுறுத்தலுக்கெல்லாம் நான் பயப்பட போவதில்லை, உன் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பது உறுதி என்றும் இயலுமென்றால் இந்த நாட்டிற்குள்ளே வந்து பேசிப்பார் என்ற அடிப்படையிலே அவரும் கடுமையாக இருவருக்கும் இடையிலே வாய் தர்க்கம் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு மிக பெரும் பேசுபொருளாக மாறுகின்றது. காரணம், ஒரு போலீஸ் அதிகாரிக்கு பாதாள உலக குழு கும்பலைச் சேர்ந்த ஒருவர் அச்சுறுத்தல் விடுத்தல் என்றால் ஒரு மிக முக்கியமான விடயமாக இலங்கையிலே மாறி வருகின்றது. ஆனாலும் பாதாள உலக குழுக்களை அழிப்பதற்கு இந்த அரசாங்கம் இன்னும் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆங்காங்கே ஒரு சில கைதுகள் ஆங்காங்கே இடம்பெற்று வந்தாலும் கடும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதுவும் தப்பியோடி வேறு நாட்டிலே தலைமறைவாக வசித்து வந்து இப்படியான செயல்களை செய்து வருகின்றவர்கள் சார்ந்து கடும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற விமர்சனம் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகின்ற போதுதான் இந்த போலீஸ் அதிகாரிக்கும் இந்த அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தங்களுடைய ஆட்சி மலர்வது உறுதி, இந்த ஆட்சி கவிழ்க்கப்படும், மக்கள் ஆணை இல்லாமல் போகும் என்ற அடிப்படையிலே போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, அதாவது ராஜபக்சர்களுடைய கட்சியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவனுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற சாகர காரியவசம் இந்த அச்சுறுத்தலை விடுத்திருக்கின்றார். எனவே இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ராஜபக்சக்கள் தான் ஆட்சியை பிடிப்போம், குறிப்பாக நாமல் ராஜபக்ச தான் ஆட்சியை பிடிப்பார் என்றும் இப்போது இந்த அரசாங்கம் குறிப்பாக இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உரித்து சட்ட மூலத்தை நீக்குவதற்கான ஒரு வர்த்தமானி ஒன்றை இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே பிரசுரித்திருக்கின்றார்கள். இந்த வர்த்தமானி நிறைவேற்றப்படுகின்ற போது முன்னாள் ஜனாதிபதிகளுக்காக மிக பெரும் பாதிப்புகள் ஏற்படும். நாங்கள் மஹிந்த ராஜபக்சவுக்காக மாத்திரம் பேசவில்லை, எதிர்கால முன்னாள் ஜனாதிபதி எதிர்காலத்திலே வரப்போகின்ற ஜனாதிபதிகளுக்காகவும் தான் நாங்கள் பேச வருகின்றோம் என்ற அடிப்படையில் இப்போது சாகர காரியவசம் இப்போது கடும் தொனியிலே அனுர தரப்பை எச்சரித்திருக்கின்றார். எதிர்வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஜனாதிபதி தேர்தலிலே ராஜபக்சக்கள் ஆட்சி அமைப்பார்கள் என்றும் அப்போது அனுர மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அடிப்படையில் இப்போது Anura Kumara Dissanayake எச்சரிக்கப்பட்டிருக்கின்றார். அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு நகர்வு என்று பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்க மற்றும் மைத்ரிபால சிறிசேன போன்றவர்கள் இப்போது ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். இதுவும் எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே அனுர தரப்பினரால் கொண்டு வரப்பட்ட இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுடைய உறுத்து சட்டம் மூலம் நீக்குதல் சார்ந்து, அதாவது வழங்கப்பட்டிருக்கின்ற அதிகூடிய சலுகைகளை நீக்கம் செய்வதற்கான ஒரு வர்த்தமானி ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற காலத்தில் இது வாக்கெடுப்புக்கு விடப்பட்ட அந்த அந்த வர்த்தமானி நிறைவேற்றப்படுகின்ற போது முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சலுகைகள் பறிக்கப்படுமா, முன்னாள் ஜனாதிபதிகளுடைய வீடுகள் பறிக்கப்படும், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த அதிகப்படியான பாதுகாப்பு பாதுகாப்பு கொடுக்கப்படும், அதிகப்படியான பாதுகாப்பு குறைக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற இந்த ஓய்வூதியமான தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்கள் மாத்திரம்தான் வழங்கப்படுமே தவிர ஏனைய அத்தனையும் பறிக்கப்படும். இந்த இப்போது கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த ஜனா முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உரித்து சட்ட மூலத்தை நீக்குவதற்கான இந்த வர்த்தமானி நிறைவேறுமானால் என்ற அடிப்படையிலே இப்போது முன்னாள் ஜனாதிபதிகள் சலசலக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே அது சார்ந்து இப்போது அனுர மீது அல்லது கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட மூலம் அல்லது இந்த வர்த்தமானி மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக இப்போது இந்த முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதியான மைத்ரிபால சிறிசேனவும் அவர்களுடைய சட்ட ஆலோசனை குழுவும் இப்போது ஒன்று ஒன்றாக சந்தித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அனுர தரப்பினுடைய இந்த வர்த்தமானியை வர்த்தமானிக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக இப்போது முயற்சி செய்து வருவதாகவும் சொல்லப்பட்டது. மாத்திரமல்லாமல் சர்வதேச நாடுகளில் இருக்கின்ற முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான இந்த சலுகைகள் தொடர்பாக ஆய்வுகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இது ஒரு மிக பெரும் பேசுபொருளாக மாறி வருகின்றது. காரணம், இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அதாவது அதி உயர் சலுகைகள் குறைக்கப்பட வேண்டும் என்பது தேர்தல் வாக்குறுதி. அதாவது Anura Kumara Dissanayake ஜனாதிபதியாக வருவதற்கு முன்னர் தேர்தல் வாக்குறுதியாக இதை கொடுத்திருந்தார். எனவே அதை நிறைவேற்ற வேண்டும், அதற்கான ஆணை மக்களும் கொடுத்திருந்தார்கள். எனவே முன்னாள் ஜனாதிபதிகள் நடுத்தெருவிலே விடப்பட மாட்டார்கள் என்பதையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். மாறாக அதிகப்படியாக வழங்கப்படுகின்ற பாதுகாப்பாக இருக்கலாம், அதிகப்படியான சலுகைகள் குறைக்கப்படும். காரணம், இவை அனைத்துக்கும் திரைசேரியிலிருந்துதான் மக்களுடைய பணம் தான், வரிப்பணம் தான் அங்கே செல்கின்றது. எனவே திரைசேரியிலே மக்களுடைய பணத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் நிச்சயம் தேவையற்ற வீண் விரயங்களை தவிர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டு தான் இந்த நகர்வை அவர்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள். இது மாத்திரமல்லாமல் இந்த சபாநாயகர், பாராளுமன்ற சபாநாயகருக்கு வழங்கப்படுகின்ற பிரத்யேக இல்லத்தை கூட இப்போது அதாவது பாராளுமன்றத்தினுடைய ஆய்வுகளுக்காகவும் பாராளுமன்றத்தினுடைய சில நகர்வுகளுக்காகவும் அதை ஒதுக்கி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த பாராளுமன்ற சபாநாயகருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இல்லம் கூட பாராளுமன்ற சபாநாயகர் வேண்டாம் என்று குறிப்பிட்டு விட்டாராம். மாறாக அதை நன்மை கருதி ஆய்வுகள், பாராளுமன்ற குழுக்களினுடைய ஆய்வுகள், கலந்துரையாடல்களுக்கான நன்மை கருதி அதை ஒதுக்கப் போவதாகவும் இப்போது சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதுவும் ஒரு மிகச்சிறந்த விடயமாக இருக்கும். எனவே இப்படியான நகர்வுகளை மேற்கொள்வதன் காரணம் தேவையற்ற வீண் விரயங்களை குறைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அதனுடைய ஒரு நகர்வு தான் இப்போது முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய உரித்து சட்டம் மூலம் நீக்குதல், அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அதி உயர் சலுகைகளை நீக்குவதற்கான இந்த வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்ற இதற்கு எதிராக இப்போது கடும் அலப்பறைகளை அல்லது கடுமையாக கத்த ஆரம்பித்து விட்டார்கள் இந்த முன்னாள் ஜனாதிபதிகளாக இருக்கிற ரணில் விக்ரமசிங்கே, அதோடு மஹிந்த ராஜபக்ச தரப்பு, அதோடு மைத்ரிபால சிறிசேன, இந்த சாகர காரியவசம், அதோடு நாமல் ராஜபக்ச என்ற எல்லோருமே கடுமையாக இது சார்ந்து எதிர்வினை ஆற்ற ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த சட்டம் மூலம் நீக்கப்படுமா, அதாவது ஜனாதிபதியுடைய உரித்து சட்டம் மூலம் நீக்கப்படுமா, அல்லது இந்த வர்த்தமானியானது ஏனைய ஏனைய ஜனாதிபதிகளினால், முன்னாள் ஜனாதிபதிகளினால் வழக்கு தொடரப்பட்டு இது இல்லாமல் செய்யப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.